அம்மா என்னம்மா பண்ண போறீங்க?
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திமா, அதனால் அந்த கோதுமையில் அப்பம் பண்ண போகிறேன்.
ம் சரி பண்ணுங்க.
ஆ தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதை பார்த்துக்கோங்க.
அதுக்கு தேவையான பொருட்கள் ம்
செய்யும்போது நான் காமிக்கிறேன். ஒரு கப்பு பச்சரிசி மாவு, அரை கப்பு ஏலக்காய், ஆப்ப சோடா, வாழைப்பழம் ரெண்டு, உப்பு ஒரு சிட்டிகை. கப்பு கோதுமை மாவு
ஆ போடுங்க.
இந்தாங்க. அரை கப்பு அரிசி மாவு, ஆ ஏலக்காய் தேவையான அளவு, சோடா உப்பு ஒரு சிட்டிகை, ஆப்ப சோடா, வெல்லம் இரநூறு கிராம்.
அதில் அதில் அளந்து போடுங்கம்மா.
சுடு பண்ணி கரை கரைச்சி ஊற்றணும். இதில் கொஞ்சம் கரையை விட்டு ஊற்றணும்.
நிறுத்து.
வாழைப்பழம் ரெண்டு, வாழைப்பழம் ரெண்டு. இதை உரித்து இந்த மிக்சியில் போட்டு அரைச்சி இதில் ஊற்றணும். இப்போ வாழைப்பழம் அரைச்சாச்சுமா. இப்போ அரைச்சி இதில் ஊற்றிட்டு இப்போ வெல்லம் வந்து சுடு பண்ணி தண்ணியை ஊற்றணும்.
ஆ ஊற்றுங்க.
இந்த பார்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு,
இரநூறு கிராம் வெல்லமாம்மா.
வெல்லம், ஆமாம் இரநூறு கிராம் வெல்லம், கொஞ்சம் தண்ணி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைக்கணும். இதை கரையவும் ஓடும்.
அந்த தண்ணி மூழ்கிற அளவு, வெல்லம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றணும்.
ஆமாம் தண்ணி ஆ கரைஞ்சிருச்சு.
கரைஞ்சிருச்சாம்மா? இப்போ வடிகட்டலாமா?
ஆ ஆ வடி
சூடாக இருக்குது, பரவாயில்லையா?
கொஞ்சம் நேரம் வைக்கிறது வெளியில் ஆஃப் பண்ணி.
ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ மண் இருக்கும், வடிகட்டி ஊற்றணும்.
கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் ஊற்றணும்.
இந்த ஆமாம் கொஞ்சம் தெளிவு ஆன உடனே அடியில் அப்போ தான் மண் நிற்கும். இப்போ ஊற்றுறேன் வடிகட்டியில். இந்த பாருங்க, இந்த கசடெல்லாம் அப்படியே நின்றுக்கிறோம் அடியில். அவ்வளோதான்.
இப்போ மாவை கலக்குங்க.
ம் மாவு இட்லி மாவு பதத்துக்கு கரைக்கணுமா?
ம்
பச்சை தண்ணி கூட ஊற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஊற்றுங்க கொஞ்சம். இட்லி மாவு பதத்துக்கு வரணும், அப்பம் ஊற்றுற அளவுக்கு.
ம்
இவ்வளோ கெட்டியாக அப்பம் ஊற்ற முடியுமா?
ம் பாருங்க. அதுக்கு ஏதாவது மெஷர்மெண்ட் இருக்காம்மா தண்ணி ஊற்றுறதுக்கு?
ஆமாம், அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் ஊற்றணும். அது பத்தலை இல்லை, வெல்லம் க கூட போயிடுச்சுன்னா இனிப்பு இருக்காதுல்ல, வெள்ளைப்பாகு மிஞ்சிருச்சுன்னா.
ம் ஓகேவா? இல்லை ஊற்ற வரணும்.
இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஆ
அதான் இட்லி மாவு பதம்.
ஆமாம், நம்ம எடுத்து இப்படி ஊற்றுறோம்ல, இந்த எடுத்து காமிக்கிற மாதிரி இப்படி இப்படி இருக்கணும்.
ம்.
இப்படி அப்பம் மாதிரி ஊற்றும்போது அப்பம் அளவுக்கு வரணும். இப்படி ஊற்றணும். ஒரு குழிக்கரண்டி எடுத்து இப்படி மாவு அப்பம் ஊற்றணும். இப்படி ஊற்றணும். இப்படி ஊற்றுனா அப்பம் மாதிரி இருக்கும்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து அம்மா வந்து அப்பத்தை ஊற்ற போகிறாங்க, கோதுமை அப்பத்தை.
ஊற்றட்டா?
ஆ ஊற்றுங்க. அப்படியே கரண்டியில் மோந்து ஊற்ற வேண்டியதுதான். என்னம்மா?
ஆமாம், கரண்டியில் தான் மோந்து ஊற்றணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் இழுக்கும். அதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு
மீடியத்தில் தான் வச்சு சுடணும்.
ம்
என்ன வேறு?
திருப்பியாச்சு.
ஆமாம்,
ம். இது இப்போ நல்லா வந்திருக்குமா? எல்லாம் உருண்டையாக எல்லாம் இருக்குது.
அதெல்லாம் கரண்டியில் ஆ வெந்துருச்சு.
இப்போ வெந்துருச்சுல்ல?
கரண்டியில் பெருசு பெருசாக இருக்கும்.
எண்ணெயை வடிகட்டிருங்க. அவ்வளோதான். சாஃப்டான கோதுமை அப்பம் ரெடி.
எதுனாலும் எண்ணெயில் வெந்துடும்.
இதோ வெந்துருச்சு பாருங்க, நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது பாருங்க.
ஆ
இதுதான் கோதுமை அப்பம், அம்மா செய்த கோதுமை அப்பம்.
ஆ ஆ
அந்த பணியார சட்டியில் ஊற்றுற பணியாரத்துக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
இது வந்து கொஞ்சம் கிரிப்ஸியாக இருக்கும். இல்லை, எண்ணெயில் சுடுறது அதில் வந்து சாஃப்டாக இருக்கும். இதுதான் வித்தியாசம்.
ம். கிறிஸ்பியாக இருக்கும்.
ஆமாம்
ம். எண்ணெயில் சுட்டால் கிறிஸ்பியாக இருக்கும்.
ஆமாம், பனியார சட்டியில் ஊற்றுனா அந்த இது இன்னும் இன்னும் தண்ணியாக கரைச்சி கூட தோசை கல்லில் கூட ஊற்றுவாங்க அந்த காலத்தில்.
பணியார சட்டியில் சாஃப்டாக இருக்கும்.
அது சாஃப்டாக தான் இருக்கும். சாஃப்டாக தான் இருக்கும். அது தோசை மாவாட்டம் தோசையாட்டம் தான் இருக்கும். இப்படி மொறு மொறுன்னு வராது.
ஆ சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திமா, கோதுமை அப்பம் செஞ்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே காமிச்சாச்சு. Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.